மகாபெரியவாச்சரணம். தமிழ் மாதங்கள் பன்னிரண்டு. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு ஒன்று. அதிலும் இந்த மாசி மாதம் அப்படின்னு சொன்ன உடனே மிகவும் அற்புதமான ஒரு மாதம். எப்படி ஐப்பசி என்று சொன்ன உடனேயே துலா ஸ்நானம் என்று சொல்கிறோமோ, இந்த மாசி மாதத்தை செய்யக்கூடிய ஸ்நானம் மாக ஸ்நானம் என்று சொல்கிறோம். அதாவது இந்த மாசி மாதத்தை சொல்லும் பொழுதே எதற்காக இப்படி விசேஷம் என்று சொன்னால், அமிர்த குடம் தோன்றியது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது அமிர்த குடம் தோன்றியதால் அந்த மாதத்திற்கு கும்ப மாதம், மாசி மாதம் என்று சொல்கிறார்கள் சொல்றாங்க. அப்ப அந்த அமிர்த குடம் தோன்றிய அந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய ஸ்நானம் எவ்வளவு பவித்திரமானதாக, எவ்வளவு புண்ணியங்களை தரக்கூடியதாக, நம்முடைய பாபங்களை தீர்க்கக்கூடியதாக இருக்கும் இல்லையா? அப்படி சொல்லக்கூடிய இந்த மாக ஸ்நானம் அப்படின்னு சொல்றது. இந்த மாக ஸ்நானம் சொல்லும் பொழுது இந்த சந்திரனை வந்து நாள்காட்டியாக வைத்து கணக்கிடுபவர்கள் இருப்பார்கள், சூரியனை நாட்காட்டியாக வைத்து கணக்கிடுபவர்கள் இருப்பார்கள். அப்படி செய்யும் பொழுது பௌர்ணமியிலிருந்து பௌர்ணமி, சுக்ல பௌர்ணமியிலிருந்து சுக்ல பௌர்ணமி அப்படின்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி அமாவாசையிலிருந்து அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு அதில் பார்ப்பாங்க. அப்படி செய்யக்கூடிய அந்த மாதங்கள், இந்த மாசி மாதத்தில் இந்த நாட்களில் நாம் செய்யக்கூடிய இந்த ஸ்நானம் எவ்வளவு விசேஷம்னா அதற்கு அளவே சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த மாதத்தில் அருணோதய காலத்தில் ஸ்நானம் செய்ய வேண்டும். அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த நேரம் அருணோதய காலம். அந்த அருணோதய காலத்தில் நாம் ஸ்நானம் செய்வது மிகவும் உத்தமம். அப்படி நீங்க ஸ்நானம் செஞ்சீங்க அப்படின்னா என்னென்ன பாபங்கள் விலகுமோ அவ்வளவு பாபங்கள் விலகுமா. இது யார் சொல்லியிருக்காங்க, எங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா வாயு புராணம், பிரம்மாண்ட புராணம் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இதற்காக தீர்த்தங்களில் ஸ்நானம் செய்தால் அது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. சரி, நம்மளால முடியலையே, நம்ம வீட்லயே ஸ்நானம் செய்கிறோமே அப்படின்னா அப்ப வீடுகளில் நம்ம சுடுதண்ணி வச்சு குளிக்கிறோம். அப்படி குளிக்கும் பொழுது என்ன நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, நீங்க ஆறு வருடமாக இந்த மாக ஸ்நானம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். சரி, கிணற்று தண்ணீரை கொண்டு வந்து குளித்தால் பன்னிரண்டு வருடம் ஸ்நான பலன் செய்தது கிடைக்குமா? ஏரியில் குளித்தால் இருபத்தி நாலு வருடம் மாக ஸ்நான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நதிகளில் குளித்தால் தொண்ணூத்தி ஆறு வருடம் மாக ஸ்நானம் செய்த பலன் கிடைக்கும். புனித நதிகளில் நீராடினால் ஒன்பதாயிரத்து அறுநூறு வருடங்கள் மாக ஸ்நானம் செய்த பலன் கிடைக்கும். அடுத்ததாக புனித நதிகள் கூடக்கூடிய இடம் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து நம்ம மாக ஸ்நானம் செஞ்சோம் அப்படின்னா முப்பத்தி எட்டாயிரத்தி நானூறு வருடங்கள் மாக ஸ்நானம் செய்த பலன் கிடைக்கும். இதை விட நம்ம கங்கையில குளிச்சோம் அப்படின்னா எண்ணிக்கை எவ்வளவோ சொல்லணும் அப்படின்னா அதை கொஞ்சம் எண்ணி பார்த்து தான் சொல்ற மாதிரி இருக்கும். அவ்வளவு பெரிய எண்களாக சொல்கிறார்கள். அதாவது மூன்று கோடி எண்பத்தி நான்கு லட்சம் வருடங்கள் மாக ஸ்நான பலன் செய்தது. இதை விட இன்னும் சிறப்பு இருக்கான்னு கேட்குறீங்களா? இன்னும் ஒன்று இருக்குங்க. பிரயாகையில் நம்ம சொல்லக்கூடிய திரிவேணி சங்கமம் இருக்கும் இல்லையா, அங்கே நீங்கள் குளிச்சிங்கன்னா கங்கையில் கலைச்சா எவ்வளோ பலன் கிடைக்குதோ அதை விட நூறு மடங்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா? அப்போ இந்த நேரங்கள் நாம் செய்யக்கூடிய இந்த ஸ்நானம் நம்முடைய பாபங்களில் இருந்து விடுவிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இந்த சமயத்தில் நம்ம எதை ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா விஷ்ணு பகவானை ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். அந்த விஷ்ணு பகவானுடைய சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு ஸ்தோத்திரம், இதில் நமக்கு எந்த வரிகள் நமக்கு தெரியுமோ அதை மனத்துக்குள் ஜபித்து கொண்டே நாம் செய்வது இன்னும் விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க. இது எதுவுமே முடியல அப்படின்னா கடைசி அந்த மூணு நாட்கள் சொல்றாங்க. அதை வந்து அந்த புஷ்கரணி அப்படின்னு சொல்றாங்க. அந்த மூன்று நாட்களாவது இதுபோல் நாம் ஸ்நானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக நம்முடைய கர்ம வினைகளிலிருந்து விடுபடுவதற்கு நம்முடைய முன்னோர்களும் எத்தனையோ வழிகளை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அத்தனைக்கும் முக்கியமாக நாம் செய்ய வேண்டியது அதிகாலையில் ஸ்நானம் செய்வது. அப்படி அந்த அதிகாலை ஸ்நானம் இந்த மாதத்தில் செய்வது இன்னும் சிறப்பு. மகாபெரியவாச்சரணம்.